தவா மிளகு மட்டன் பிரட்டல் பண்ண போகிறோம். ஆட்டுக்கறி பிரட்டல்.
ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் செய்ய போகிறோண்ணா. அந்த கறியெல்லாம் நல்லா மசாலாலாம் போட்டு வேக வச்சுட்டு திரும்ப இன்னொரு மசாலா போட்டு தவாவில் திரும்ப மிளகெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோண்ணா.
தேவையான நேரத்தில் தேவையான பொருள் சொல்ல போகிறாருண்ணா.
இது மட்டன் சார் செக்கெண்ணெய் சார் பார்த்துக்குங்க. மரத்தில் போடுங்கண்ணா கருவேப்பிலை, கொல்லியில் போடுங்கண்ணா கொத்தமல்லி, வெங்காயம், இது தக்காளி வெங்காயம், உப்பு, மிளகுத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகாய், இஞ்சி, பெரு இஞ்சி தனியாக அரைச்சது, பூண்டு தனியாக அரைச்சி வச்சிருக்கு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், பட்டை கிராம்பு, ஏலக்காய். ம் ம்
தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள்.
எந்த தேவையான அளவுக்கு
கறி கழுவுறதுக்குண்ணா
ரெண்டு பேரும் ஒரு வார்த்தையை வச்சு பிடிச்சிக்கிறீங்களா?
ம்
போடணுமா?
அதுதான் ஒன்றும் தெரியாம முடியுது. நல்லெண்ணெய் ஊற்றுறேண்ணா, செக்கெண்ணெய்.
பட்டை கிராம்பு ஏலக்காய்.
ப்ரௌனாக என் கலரில் வதக்கணும். பூண்டுண்ணா,
ம் தக்காளி கொஞ்சம்
தக்காளிண்ணா.
கறி போடுற மாதிரி கறி போடுறோங்க சாமி.
நல்லா எனர்ஜியாக சொல்லுண்ணா. ஆ போண்ணா.
தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சிடணும்ண்ணா.
ம்
அதுக்கப்புறம் தான் தக்காளி கறியை போடணும்.
போட்டு மஞ்சத்தூள் போடுறோம், மிளகாத்தூள்,
மிளகாத்தூள்னா கம்மியாக போடணும்.
என்ன ஸ்பூன் இருக்குது அது சொல்ல முடியும்?
நாலு ஸ்பூன் இதில் இருக்குது. ஆனால் நம்ம போட போகிறது வந்து ரெண்டரை ஸ்பூன். கரம் மசாலானா அதே மாதிரி ரெண்டரை ஸ்பூன் போட்டோம்.
ரெண்டரை ஸ்பூன் மாதிரி இல்லையா? ரெண்டரை கரண்டி மாதிரி இருக்குது.
அதான் ரெண்டரை கரண்டி தான் அது.
ரெண்டரை ஸ்பூன் தானே இது.
பூனன்றாரு.
தமிழ் இங்கிலீஷ் சொல்லிட்டாரா?
ம் இங்கிலீஷில் சொல்கிறாரு வெள்ளைக்கார தோற.
மல்லித்தூள்ண்ணா,
தலைவரா இங்கே
கல் உப்புண்ணா.
ம் ம் சரி சரி.
கறி நல்லா வேகணும்ண்ணா. அதான் தண்ணி ஊற்ற தேவையில்ல. பக்கத்துலேயே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கொத்தமல்லி போட்டு வரோம்.
தோசைகளை வச்சுட்டு தவான்னு சொல்கிறேண்ணா.
ரெண்டும் ஒன்று தான்.
எண்ணெய் ஊற்றுறோண்ணா.
அனல் தோசைகளுக்கு மேலே வருது.
என்ன என்னண்ணா ரீபெண்ட் ஆயிலா
ம்
இது
என்ன இல்லைன்னு கேட்டேன்.
ஏகத்தானத்தை பற்றி அதுக்கு டபா டபான்னு வெடிக்கும் என்று பச்சை மிளகாய் போடுகிறோம்.
நல்லெண்ணெய்,
வெடிக்குதா?
பா
கருவேப்பிலைண்ணா,
கருவேப்பிலை. ஆ அடுத்தது வெங்காயம்
வெங்காயம்.
தவானா என்ன?
அதென்ன தவானா தோசை கல்லானா?
இங்கிலீஷ் வார்த்தைண்ணா அது. தவா.
தவான்றது இங்கிலீஷில் இருக்குதா?
ஆமாம், பொரிக்கிறது, சுடுறது.
பொறுக்கிறதா பொறிக்கிறதா?
யார் நாக நாகப்பழம் பொறிக்கிட்டு இருந்தா? நாங்கள் தானே.
நீங்கள் ரெண்டு பேர் தான்
பூண்டுண்ணா
போட்டு போடு. ஏன் என்ன
கனமாக போடக்கூடாதுண்ணா.
போட்டுருவோம். போடத்தான் பாக்குது, ஒன்றும் போட முடியல.
ம் போடு. இஞ்சி கொஞ்சம்.
பாரு அவங்க சித்தம்மாக்காது அந்த அண்ணன் பார்த்துக்க.
தக்காளி போடுறீங்களா?
ஆமாம்,
கொஞ்சமாக மிளகாத்தூள்ண்ணா, லைட்டாக.
கரம் மசாலா
ஏன்னா இப்போ அந்த மசாலாலையும் உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா,
சும்மா
ம்
அதனால இதுக்கு மட்டும்
ம் போடு.
அப்போ நான் போட்டேன்.
ம் போடு போடு. கை
நல்லா வதங்கிடுச்சா?
நல்லா வதங்கிடுச்சுண்ணா.
மரத்தில்
ஒரு இலை அதில் அறுத்தணுடா.
இப்போ ஏற்கனவே இப்போ இந்த மசாலாலாம் போட்டு கறி நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம்லண்ணா, இப்போ அதை வந்து திரும்ப இந்த மசாலாவில் போட்டு இதுக்கு மேலே மிளகுத்தூள் போட்டு நம்ம நல்லா பெரட்டி இறக்க போகிறோண்ணா.
இதுலேயும் காரம் போட்டிருக்கீங்க, அதுலேயும் இப்போ பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருக்கணும், கொஞ்சம் காரமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்
காரம் அதிகமாகிடாதா? இது என்ன பா குழந்தைகிற பழச்சிக்கிற இதுக்கு வாசனைக்கு வாசனமா சும்மா டிஷ்ஷுக்கு
ம்
வாசனைக்கு.
வைக்கிறதுக்கா?
அது டிஷ்ஷுக்கும் போடுறது, வாசனைக்கும் போடுறது.
இல்லை இது நான் சில பேர் இந்த மாதிரி கருவேப்பிலை போட மாட்றாங்கண்ணா.
மிளகுத்தூள்ண்ணா
அதான்
அவன் நான் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் இல்லையாண்ணா?
கடையில் விட மாட்டேன் இல்லை நாய
ஆ போட சாமி போட.
இருப்பா இல்லை வெறுப்பா இருக்கு.
எவ்வளோ சாமி?
ஃபஸ்ட்டு செட் ரெடி ஆயிடுச்சுண்ணா.
அவ்வளோதானா சார்?
ஆமாம்,
வந்த வந்தவொடனே அடிக்கிறது தான்.
உக்காந்து நீ யோசிக்கிறான். அவன் வீட்டில் கருப்புல இல்லையா? கடையில் குடும்பம் கருப்புல இல்லை. உள்ள தள்ளு உள்ள தள்ளு.
ஏன் ஏன் என்ன நான் நல்லா என்ன எதிர்பார்க்குறேன்.
நல்லா
ஆ சூப்பர்.
ம்
ம் இந்த எங்கே மழுக்குன்னு இந்த கறி பேட்டலுக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் அட்டகாசமாக இருக்குது.
போச்சு.
ஆட்டுக்கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது செம்ம டேஸ்ட்ண்ணா.
ஃபஸ்ட்டே நல்லா கறி நல்லா வேக வச்சிட்டோண்ணா. ரெண்டாவது தவாவில் போட்டு வேக வச்சது இன்னும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குண்ணா கறி, நல்லாயிருக்கு.
ஃப்ளேவர்லாம் எப்படி இருக்குது?
எதுனா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஃப்ளேவர்.
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.